எதனால சொல்கிறேன்னா, நேற்று எங்கள் ஏரியாவில் கரண்ட்டு போச்சு. நாங்கள் வெளியே வந்து பார்க்குறேன், எல்லா வீட்லேயும் கரண்ட் இல்லை. சரி என்னடா பண்ணலாம், பக்கத்தில் தான் ஒரு அந்த இபி பவர் ஷேடவுன்னா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற ஆஃபீஸ் 24 ஹவர்ஸ் அவங்க ஆள் இருக்கணும், இருப்பாங்க. நேற்று போனால் ஆளே இல்லை. ஒரு 10-15 பேர் வந்துட்டாங்க. எல்லாம் ஒவ்வொரு வீடுகள்லேருந்தும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு ஒவ்வொருத்தரும் வராங்க. வரவங்க பூரா பேசிட்டு இருக்காங்க, இதை டிஎம்கே வந்தாலே இப்படி தான் கரண்ட் வராது. அந்த கரண்ட்டு போனது வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா ரொம்பலாம் கிடையாது, ஒரு 3/4 மணி நேரம் போயிடுச்சு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஈவி ஆட்கள் வந்து வேற எங்கேயோ போயிருக்காங்க, இன்னொரு இடத்துல கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ண போயிருக்காங்க. அதுக்கு மொத்தமே 2 பேர் தான் இருப்பாங்க. அந்த 2 பேரில் ஆஃபீஸை பூட்டி வச்சுட்டு கிளம்பி போயிருக்கிறாங்க. இவ்வளோதான். அதுக்குள்ளே எல்லாம் கத்த ஆரம்பித்து சத்தம் போட்டு என்ன பிரச்சனையாக போச்சுன்னா, என் ஃபோனில் சார்ஜ் இல்லை. ஏன்டா அவங்க நம்பர் இருக்குது, என் ஃபோனில் சார்ஜ் இல்லை. என் பையன் ஃபோன்லேயே அந்த நம்பர் கொடுத்து வச்சிருக்கான், அவன் தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்ப வேண்டாமேன்னு விட்டுட்டேன். அப்புறம் தான் ஒரு யோசனை வந்தது, அவன் தான் தம்பி இம்ப்ரெஷன் தானே வைப்பான்னா. அதுக்கப்புறமா தம்பி இம்ப்ரெஷன் வச்சு அவன் ஃபோனை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னால், இல்லை சார் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன் சார், மாட்டிட்டு அடுத்த ஆள் இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் சார் அப்படின்னாங்க. ஒரு 15 நிமிஷம் ஆச்சு, வந்துட்டாங்க. வந்து மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சிங்களேன். ஆனாலும் அந்த மக்களோட முணுமுணுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது குறையவே இல்லை. இந்த கரண்ட்டுக்கு அந்த ஆட்கள் வந்த பிறகும் அவர்கள் சரி செய்த பிறகும் எல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு தான் போனாங்க. அந்த முணுமுணுப்பு.